மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, இன்றைய இறையாசி திருப்பாடல் இரண்டு எட்டு. நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல் இரண்டாவது அதிகாரத்தின் எட்டாவது வசனம் கூறுவது, நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன். இதன் தொடர்ச்சி, பூ உலகை அதன் கடையெல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன். திருப்பாடல் இரண்டு ஏழு. நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன். இந்த வரிகள் நேரடியாக கிறிஸ்துவை குறிக்கின்றது. திருத்தூதர் பணி பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி மூன்று வசனங்களிலே பவுல் இந்த வசனத்தை மேற்கோள் காட்டி கடவுள் இயேசுவை உயிர்த்தெழ செய்ததின் மூலம் மூதாதையருக்கான வாக்குறுதியை நிறைவேற்றினார் என்று விளக்குகின்றார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடல் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் மற்றும் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், இயேசு தம்மையே உயர்த்தி கொள்ளவில்லை, மாறாக தந்தையே அவரை மேன்மைப்படுத்தினார் என்ற உண்மையை இங்கே வலியுறுத்தப்படுகின்றது. திருப்பாடல் இரண்டு நமக்கு அறிவுறுத்துவது, இறையாட்சியின் வாக்குறுதிகள் இயேசுவின் செயல்பாட்டில் நிறைவேறுகிறது. நோயை குணமாக்கும் அதிகாரம், தீமையை வெல்லும் வல்லமை, மீட்பை பிற இனத்தாருக்கு வழங்கும் அருள், இவை அனைத்தும் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன் என்ற வாக்குறுதியின் நிறைவே என்பதை நமக்கு தெளிவாக்குகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மை நற்செய்தி அறிவிப்பு பணியில் பங்கு கொள்ள திடமான தைரியத்தையும் இறைவனின் மீட்பு உலகெங்கும் அறிவிக்கும் நற்செய்தி தூதுவர்களாக நாம் வாழ அருள் தருவாராக. ஆமென்.